இன்றைக்கி நம்ம ப்ரௌன் mookadalai வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்கப்பா போகலாம் வீடியோக்குள்ளார. ஃபஸ்ட்டு நான் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிட்டேன். நேற்று ராத்திரியே ஊற வச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே இது குக்கரில் வச்சுட்டேன். ஸோ எல்லாருமே வந்து குக்கரில் வச்சா விசில் விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் நாம் இதை வந்து விசில் விட போகிறதில்ல. ஏன் விசில் விட போகிறதில்ல அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு 8-10 மணி நேரம் மேலே ஊற வச்சிட்டேன். ஸோ அதனால் விசில் விடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ குக்கரில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. ஸோ விசில் விடலைன்னா எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்று வரல குக்கரில் வச்சோடனே, ஸோ அந்த குக்கரில் காற்று வரும்போது வெறும் விசில் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட போகிறோம். நீங்கள் தான் பார்க்க தானே போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ வச்சாச்சு, நல்லா கொச்சின்னு இருக்குது குக்கரில். ஸோ ப்ரௌன் mookadalai பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தான உணவு. காலையில் எழுந்திரிச்சோன்னே இது செய்யுங்க, இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இருக்கும். ஸோ ஏற்கனவே நான் இது வச்சுட்டேன், குக்கரில் வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ தண்ணி வெந்துச்சா வேகலையான்னு பார்க்குறேன். 1/2 அன் ஹவர் கழித்து இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வெந்திருக்கு. இதை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு முன்னாடியே வீடியோவில். ஸோ இதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிட வேண்டியதுதான். ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு, பற்ற வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, வெங்காயம். ஆக்சுவலாக தேங்காய் பார்த்திங்கன்னா எல்லாம் துருவி தான் போடுவாங்க. பட் நான் வந்து துருவி போடல, அப்படியே போட்டுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோங்கிறத நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வரவு மிளகா ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு. எனக்கு 2 இருந்தால் போதும். ஸோ வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சோண்டு கடுகு, நம்ம எப்பயுமே எண்ணெயில் கடுகு போடுவோம். ஸோ எண்ணெயில் கொஞ்சோண்டு கடுகு போட்டாச்சு. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு நான் ஜீரகம் போடுறேன். உங்களுக்கு ஜீரகம் போடணுன்னு இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது சும்மா டேஸ்ட்டுக்காக போடுறேன். ஸோ ஜீரகம் போட்டாச்சு. அப்புறமேட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறமேட்டு தேங்காய். ஆக்சுவலாக துருவி போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் துருவி போட்டுக்கோங்க. நான் துருவி போடல, டைம் இல்லை எனக்கு செய்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்து இப்படியே நான் செஞ்சுட்டேன். கட் பண்ணி துருவி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வதக்கிக்கிட்டேன். உப்பு கொஞ்சோண்டு போட்டேன்.
ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு வந்து அந்த இது நம்ம ப்ரௌன் மூக்கடலை இதில் போட்டுடலாம். ஸோ மிளகா போட்டுறேன். கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பட் நான் இப்போ வந்து கருவேப்பிலை போடல. ஸோ மூக்கடலை போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு வதக்கு வதக்குனீங்கன்னா போதும். ஏன் ரெண்டே ரெண்டு வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் நம்ம போட்டு வதக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருக்கிற சத்துலாம் வெளியே போயிடும். அதனால் சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டோன்னா முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ வதக்கியாச்சு. இதுதாங்க ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இப்படி நீங்கள் செஞ்சு டெய்லியும் ஃபுட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறீங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறீங்கனாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? So thank you for வாட்சிங் this video.